எவிக்ஷன் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆதிரை. என்ன நான் நிறைய இப்போ நான் வந்து எக்ஸ்லயும் பாக்குறேன், இன்ஸ்டாகிராம்லயும் பாக்குறேன், இந்த பொண்ணு டிசர்விங் தான் டிசர்விங் தான் டிசர்விங் தான் எல்லாரும் சொன்னாலும் எனக்கு இது பெரிய டிசப்பாயின்ட்மெண்டா தான் இருக்கு. ஏன்னா Aathirai is such a bold girl. அவங்களோட எல்லா கருத்துக்களையும் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சிருக்காங்க. இதை நான் எப்படி சொல்றேன்னா, வெளியில போகும்போது கூட நான் அந்த இடத்துக்கு டிசர்விங்கான ஆளு தான், என்னை விட்டு வெளில அனுப்புறதுக்கு நிறைய பேர் இருந்தும் மக்கள் தப்பா என்ன சூஸ் பண்ணிருக்காங்க, மக்கள் தான் தப்புன்னு சொல்லிட்டு தான் வெளில வந்தாங்க. ஸோ இவங்க கிட்ட இருக்க பிரச்சனை என்னன்னா எஃப்ஜே பின்னாடி போனதுதான். அண்ட் இவங்க வீட்டை விட்டு வெளில வரும்போதும் எஃப்ஜே ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தாரு. அதை பத்தி ஃபீலே பண்ணலன்னு தான் எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு என்ன ஒரு சின்ன விஷயம் இருக்குன்னா, இவங்க எல்லா விஷயத்தையும் ரொம்ப போல்டா அட்ரஸ் பண்றாங்க. அதே மாதிரி பிக் பாஸ் கிட்டையும் நிறைய விஷயம் ரொம்ப போல்டா மைக்க போய் போடுங்க அப்படின்னு ஒரு இடத்துல வந்து பிக் பாஸ் சொல்லியிருப்பாரு. சார் நான் சாப்பிட்டுட்டு தானே இருக்கேன், இதெல்லாம் பாக்குறீங்க தானே, பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்புறம் மைக்க போய் போடுங்கன்னா எப்படி போடுவாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்டிருக்காங்க. பிக் பாஸ் கிட்டேயே ரொம்ப போல்டா பேசினது, சேது சார் கிட்டேயே ரொம்ப போல்டா பேசினது, இந்த விஷயங்களாலதான் இவங்க வந்து வெளியில வந்துட்டாங்களோன்னு எனக்கு தோணுது. மத்தபடி she's a she's a very much deserving person to be in rather than நிறைய பேர் சும்மா மிக்சர் சாப்பிட்டுக்கிட்டு உள்ள இருக்காங்க. போன வாரம்லாம் நிறைய பேரை காட்ட கூட இல்லை, அப்படியெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க வீட்டுக்குள்ள சும்மா தான். ஆனா இவங்க வெளியில வந்துட்டாங்களே, இவங்க வெளில வந்ததுக்கு ரீசன் வந்து ஓட்ஸ்ன்னு நான் நம்ப மாட்டேன். எனக்கு என்ன தோணுதுன்னா, இவங்க வந்து சேனலை பத்தியோ இல்ல ஷோவை பத்தியோ இல்ல ஆங்கரை பத்தியோ ஏதோ பேசியிருக்காங்கன்னு எனக்கு தோணுது. இது ஏன்னா இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, இவங்க வந்து வெளில வரும்போது வீட்டுக்குள்ள இருக்கவங்க கிட்ட எல்லாம் நீங்க என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒன்னு பிக் பாஸே கொடுத்தாரு. வெளியில வந்துட்டு எவிக்ட் ஆனவங்க வெளியில வந்துட்டு ஸ்டேஜுக்கு வந்துட்டு வீட்டுக்குள்ள இருக்கவங்கள பார்த்து என்ன சொல்லுவாங்களோ அது இவங்களை வீட்டுக்குள்ள இருந்தே பண்ண வச்சாரு. அப்படி பண்ண வைக்கும் போது முடிச்சுட்டு போகும்போது வந்து பிக் பாஸ் சொன்னாரு, இன்னும் நீங்க என்ன புரிஞ்சுக்கல அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாரு. அதுலயே எனக்கு புரிஞ்சிச்சு இந்த பொண்ணு வந்து ஏதோ ஒண்ணு பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லி. அண்ட் I really wish இந்த பொண்ணு உள்ள இருந்து எஃப்ஜே கிட்ட அட்லீஸ்ட் போகாம இருந்திருந்தாவது மக்கள் சப்போர்ட் பண்ணியிருந்திருப்பாங்க. இவ்வளவு ஈஸியா இவங்களை எவிக்ட் ஆகி வர விட்டுருக்க மாட்டாங்களோன்னு எனக்கு ஒரு தாட் இருக்கு. மக்களும் இவங்க வெளில வரணும்னு நினைச்சிட்டாங்க because of F J and show. இவங்களும் ஷோவை பத்தியோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்த பத்தி தப்பாவும் பேசியிருக்காங்க. அதனால சேனலுக்கு ரொம்ப ஈஸியா இவங்களை வெளில எடுத்துற முடிகிற அந்த சான்ஸ் கிடைச்சிருச்சோன்னு எனக்கு ஒரு சின்ன தாட் இருக்கு. பட் இது எந்த அளவுக்கு உண்மை எனக்கு தெரியல. உண்மையாவே அவங்களுக்கு ஓட்டு இல்லாம தான் வெளியில வந்திருக்காங்களான்னு எனக்கு தெரியல. பட் என்னோட தாட் இது, என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ இதுதான்.
சமீபத்தில் கோலாகலமாக தொடங்கிய தமிழ் பிக் பாஸ் சீசன் நைனில் இருபது போட்டியாளர்களை பிக் பாஸ் வீட்டிற்குள் தொகுப்பாளர் விஜய் சேதுபதி அனுப்பி வைத்தார். தற்சமயம் இதில் மூன்று எவிக்சன் நடைபெற்று பதினேழு போட்டியாளர்கள் இருக்கிறார்கள். கடந்த வாரம் சின்னத்திரை மூலம் பிரபலமான ஆதிரை பிக் பாஸ் வீட்டில் இருந்து எவிக்சன் செய்யப்பட்டார். எவிக்சன் நடைபெற்ற போது அவர் கூறியதாவது, பிக் பாஸ் வீட்டில் இருக்கும் எல்லா தகுதிகளும் எனக்கு இருக்கு, ஆனாலும் மக்கள் இதை புரிந்து கொள்ளவில்லை என சொல்லி வீட்டை விட்டு வெளியேறினார். இந்த நிலையில் பிக் பாஸ் சீசன் எயிட்டீன் போட்டியாளரான ரியா தியாகராஜ் அவர்கள் ஆதிரை எவிக்சன் பற்றி பேசியிருக்கும் தகவல் தற்போது இணையத்தில் கவனம் பெற்று வருகிறது. குறிப்பாக ஆதிரை பிக் பாஸ் வீட்டில் இருக்கக்கூடிய தகுதியான நபர்தான். ஏனென்றால் சில சமயங்களில் அவர் போல்டாக சில கருத்துக்களை எடுத்து வைப்பார். ஆனால் அவர் எவிக்சனுக்கு முக்கிய காரணம் மக்கள் இந்த கேமை புரிந்து கொள்ளவில்லை என அவர் சொன்னது எனக்கு சரியாக தோணவில்லை.
ஏனென்றால் ஆதிரை பிக் பாஸிடமும் தொகுப்பாளர் விஜய் சேதுபதியிடமும் மிகவும் ஆட்டிடியூடாக நடந்து கொண்டதாகவும் ரியா தெரிவித்துள்ளார். மேலும் பிக் பாஸ் குறித்தும் இந்த நிகழ்ச்சி குறித்தும் அவர் ஏதேனும் தவறாக பேசியிருக்கலாம் என தோணுவதாகவும் இவர் தெரிவித்துள்ள விஷயம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த சீசனில் வைல்ட் கார்டு என்ட்ரியும் இந்த வாரம் இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.